குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் சோபகிருது வருடம் மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றான இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமைய நாளில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை முழுமையாக பார்த்துடலாம். அதற்கு முன்பு இன்றைய பஞ்சாங்க நிலைமை எப்படி இருக்குது, இன்றைய நல்ல நேரம் என்ன, இன்றைய கோச்சார நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு கூடவே ஒரு டிப்ஸ் ஒன்று பார்த்துடலாம் அஸ்ட்ராலஜி சம்மந்தமாக. என்ன அப்படின்னா, மலர் மருத்துவம் ஒரு தடவை சொன்னீங்க, லார்ச்சை பற்றி சொன்னீங்க, இப்போ வேறு ஏதாவது விஷயங்கள் சொல்லுங்கய்யா, எங்களுக்கு அது உபயோகமாக இருக்குதுன்னு கேட்டுக்கிட்டாங்க நண்பர்கள். ஸோ அதனால் இன்றைக்கி ஒரு மலர் மருத்துவம் பற்றின ஒரு டிப்ஸு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, மற்றவங்ககிட்ட இருக்கக்கூடிய நல்லதுகளை பார்க்கக்கூடிய மனப்பக்குவம் எப்படி கொண்டு வர்றது இன்றைய காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா எல்லாரும் ஏதோ ஒரு வகையில் சுயநலமாகவே இருக்கக்கூடிய ஒரு சூழலில் தான் இருந்துகிட்டு இருக்கோம். அப்போது ஒவ்வொருத்தர்கிட்டையும் இருக்கக்கூடிய நல்லதை எப்படி பார்க்கறது, சகிப்புத்தன்மை எப்படி வளர்த்துருக்கிறது, அதற்கு மலர் மருத்துவம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத இன்னைக்கு பார்க்க போகிறோம். முதல்ல இன்றைய பஞ்சாங்க நிலைமை. இன்றைய நட்சத்திரம் மக நட்சத்திரம். மறுநாள் காலை, அதாவது நியூ இயர் அன்னைக்கு காலையில் எட்டு மணி முப்பத்தாறு நிமிஷம் வரைக்கும் மக நட்சத்திரம் இருக்குது. இன்றைய திதி சதுர்த்தி திதி காலையில் பதினோரு மணி ஐம்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும். இன்றைய கரணம் பாலவகரணம் காலையில் பதினோரு மணி ஐம்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும். இன்றைய நாம யோகம் பிரிதி நாம யோகம் நள்ளிரவு மூணு மணி முப்பத்தொம்போது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. இன்றைய சுப நேரங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது காலையில் ஏழரை மணிலேருந்து பத்து மணி வரைக்கும், மதியம் ரெண்டு மணிலேருந்து நாலு முப்பது மணி வரைக்கும், இரவு ஒன்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை இன்றைய நல்ல நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்னைக்கு கீழ்நோக்கு நாள். இன்னைக்கு முழுவதுமே மரண யோகம்தான். காலையில் ஆறரைக்கு ஆரம்பிச்சதுன்னா அதிலிருந்து இன்னைக்கு ஃபுல்லாகவே மரண யோகம்தான். இன்றைய கோச்சார கிரகநிலை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, சந்திர பகவான் மக நட்சத்திரத்தில் சிம்ம ராசியில் பயணிக்கக்கூடிய ஒரு நாள். மேஷத்தில் குரு பகவான் வக்ரமாக இருக்கிறாரு. கன்னியில கேது பகவான், துலா ராசியில கிரகங்கள் இல்லை. விருச்சிக ராசியில புதன் வக்ரமாக இருக்கிறார். சுக்கிரன் விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சூரியனும் செவ்வாயும் ராஜ கிரகங்களுடைய சேர்க்கை தனுசு ராசிக்குள்ள இருக்கு. கும்பத்துல சனி பகவான், மீனத்துல ராகு பகவான் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினம் இன்னைக்கு. பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பண்ணலாம். முதல்ல மேச ராசி. நாலாம் அதிபதியாகிய சந்திரன் ஐந்தாம் பாவத்துல கேதுவனுடைய நட்சத்திரத்தை பயணிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். வேலை பளு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்கும். நியூ இயருக்கு லீவு வருது, அதனால் ஞாயிற்றுக்கிழமையும் வேலை வச்சிடலாம், நியூ இயரும் ரெண்டாம் தேதியும் லீவ் எடுத்துக்கங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பக்குவத்துக்குள்ளே உங்களுடைய சூழல் இன்னைக்கு இருக்கும். அப்படியே வீட்டில் இருந்தீங்கனாலும் வீட்லேயும் ஊறப்பட்ட வேலைகள் இருக்கும், வெளியில் கூட்டிகிட்டு போகணும் பிடிக்கணும் அப்படின்ட்டு சின்ன சின்ன அலைச்சல்களும் வேலைப்பளுவும் இருக்கும். இதில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, யார் யார் எதிரிகள் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். அவங்ககிட்ட நம்ம எப்படி நடந்துக்கணும், அந்த எதிர்ப்புகளை எப்படி ஜெயிக்கிறது அப்படிங்கிற விஷயத்த தெளிவாக நம்ம புரிஞ்சுக்க முடியும். இந்த நாள் கடன் இருந்தால் கடன் அடைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். ஸோ கொஞ்சம் நெகட்டிவ் இருக்குது இல்லையா, அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது மிக மிக உத்தமம். இன்றைய நாளுக்குண்டான நிறம் மல்டி கலர், ரெயின்போ கலர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த கலரை யூஸ் பண்ணிக்கிடலாம். இல்லைன்னா இளம் பச்சை. அடுத்ததாக ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சொல்லும்போது மூன்றாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் நான்காம் இடத்துல இருக்கார். எடுக்கக்கூடிய முயற்சிகள், அந்த முயற்சிகளில் உங்களுடைய முழு திறன் வெளிப்படக்கூடிய ஒரு அமைப்பு. மனசு அப்படிங்கிறது ரொம்ப போட்டு அலட்டிக்கவே மாட்டீங்க. அப்படி இருக்கு இப்படி இருக்கா அந்த குழப்பமே இருக்காது. இதுதான் இப்படி தான் அப்படின்ட்டு ஒரு சின்ன ஒரு விஷய சின்ன ஒரு வார்த்தையில உங்களுடைய முடிவுகளை சொல்லிடுவீங்க. ஆனால் அது மிகப்பெரிய முடிவுகளாக இருக்கும். மனசை ஒடுக்க பழகி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாள். தன்னை அறிதல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இன்னைக்கு ரிஷபராசிக்கு இருக்குது. மேலும் நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னு சொன்னால் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நிறம் பால் வெண்மை அல்லது சிகப்பு நிறம், ரெண்டையும் பயன்படுத்திக்கிடலாம். அடுத்ததா மிதுன ராசிக்கு பார்க்கலாம். மிதுன ராசிக்கு இரண்டாம் அதிபதி சந்திரன் மூன்றாம் பாவத்தில் இருக்கிற மிதுன ராசியின் அதிபதி ராசிக்கு ஆறாம் இடத்துல வக்ரம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு சூழல். தேவையில்லாமல் எதிர்ப்புகளை நம்மளே தேடிக்கொள்ளக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப வலியுறுத்திட்டே இருக்கேன் மிதுனத்துக்கு. என்னன்னா உங்களுடைய திறமை என்ன அப்படிங்கிறது பிறர் சோதிக்கக்கூடிய ஒரு சூழல். என்ன பண்ணிட போறான், இந்த ஒர்க் லோடு கொடுத்து பார்ப்போம், செஞ்சிருவானா அப்படின்னு ஒரு டவுட்லேயே உங்ககிட்ட பழகக்கூடிய ஒரு நாள். அது எல்லாத்தையும் சமாளிச்சிருவீங்க. தாயாருக்கு கொஞ்சம் உடல்நல சரியில்லாமல் போகும். வண்டி வாகனத்தில் கவனமாக இருக்கணும், அவ்வளோதான். வேற இன்னும் தொந்தரவுகளை சொல்லலை. மேலும் நல்லதெல்லாமே மிதுன ராசிக்கு நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் ஆலயங்களுக்கு சென்று அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம் அல்லது வெண்மை. அடுத்ததான் கடகராசி. கடகராசியின் அதிபதி இரண்டாம் பாவத்தில் போய் உட்கார்ந்துருக்கார் சந்திரன். சந்திரனுக்கு சனியினுடைய பார்வை இருக்குது. கொஞ்சம் சோம்பல் இருக்கும், உடல்லையும் மனசுலையும் கொஞ்சம் சோம்பல் இருக்கும். ஆனால் கடகராசிக்கு இன்னைக்கு கொஞ்சம் சோம்பல்கள் இருந்தாலும் இப்படி கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணி புதுசாக ஏதோ ஒரு விஷயத்தை கற்றுக்கணும், அப்டேட் பண்ணிக்கணும் நம்மளை அப்படின்னு நினச்சி சில விஷயங்களை செய்வீங்க. அப்டேட்டும் ஆயிக்குவீங்க. அக்கம் பக்கத்தினராலையும் சகோதர வழியிலையும் கண்டிப்பாக மன அழுத்தம் வர்றதுக்கு உண்டான சூழல் இருக்குது. கவனமாக இருங்க. ரெண்டு பேருமே அக்கம் பக்கத்துலையும் பேச மாட்டேன் சார், எனக்கு சகோதரம் இல்லைன்னா, பெண்ணாக இருந்தீங்கன்னா மாமியார்கிட்ட மன அழுத்தம் வரும், கவனமாக இருங்க. மற்றபடி வேறு எந்த தொந்தரவையும் சொல்லலை. மேலும் நல்லதெல்லாமே கடகராசிக்கு நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு வருவது இன்றைய நாள் முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பாக மாறிடும். உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் அடர் பச்சை. அடுத்ததா சிம்மராசி. சிம்மராசி அப்படின்னு சொல்லும்போது சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் பன்னிரெண்டாம் அதிபதி ராசிக்குள்ளேயே இருக்கார். உங்களுடைய ராசி அதிபதி ஐந்தாம் பாவத்தில் இருக்கார். நல்ல அமைப்பில் தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை சிம்மராசிக்கு. பன்னெண்டாம் அதிபதி ராசிக்குள்ளே வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா சின்ன சின்ன அலைச்சல்களை பார்க்க வேண்டிய ஒரு சூழல், மனம் விரும்பி செலவு செய்ய வேண்டிய ஒரு அமைப்பு. அப்போ எல்லாம் செலவு செய்கிறீங்க, அலைச்சல் இருக்குது அப்படின்னா கையில் என்ன மிச்சமாகும்? கையில் இருக்கிற காசு கரையிறதுக்கு உண்டான ஒரு சூழல். குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய நபர்கள்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிடுவீங்க. ஆனால் இப்போ உங்ககிட்ட பேசக்கூடிய நபர்களுக்கு சரியான பதிலடி கொடுப்பீங்க. அப்படியே பாயிண்ட் பாயிண்டாக பேசுவீங்க, முன்னாடியே பிளான் பண்ணி தான் பேசுவீங்க. ஸோ ஒரு அப்படி ஒரு நாளாக இன்றைய நாள் காட்டுது. எதிர்பார்த்த தனவரவு கொஞ்சம் தாமதமாக வந்து சேரும். குழந்தைகளுக்கு கொஞ்சம் படிப்பில் அதிக கவனம் வேணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு சொல்லுது. கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள் தான் பொருளாதார ரீதியாக. மற்றபடி எல்லாமே பர்ஃபெக்ட், சூப்பர், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சிம்மராசிக்கு உண்டான வழிபாடு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி ஆலயங்களுக்கு சென்று மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது ரொம்ப உன்னதமான பலன்களை தரும். இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க். அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசி இன்னைக்கு எந்த விதமான புது முடிவுகளும் எடுக்காம இயல்பாக என்ன நடக்குதோ அதை கவனிச்சுட்டு மட்டும் வந்தால் போதும். புதுசாக எந்த செயல்லையும் ஈடுபட்டுறாதீங்க. நிதானமாக இருக்க வேண்டிய ஒரு சூழல். மனம் அப்படிங்கிறது ஒரு நிலைப்படாது. போட்டு மனசை போட்டு பெரட்டி குழப்பி ரொம்ப அழுத்தத்துக்குள்ளே ஆளாகக்கூடிய ஒரு சூழல் இருக்கீங்க. மிக மிக கவனம். உங்களுக்கு இந்த பிரச்சனையிலேருந்து விடுபடுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருக வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது மிக மிக உத்தமம். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. அடுத்ததா துளாராசி. துளாராசி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதி சந்திர பகவான் பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழல். பேச்சில் சாதுரியம் தென்படும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. நல்லா சுமூகமாக பேசி எந்த ஒரு காரியத்தையும் சாதிக்கக்கூடிய வல்லமை உங்ககிட்ட இருக்குது.
இருந்தாலும் செலவுகள் அலைச்சல் இந்த நாள் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் தான் அதிகம். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை குறைக்கிறதுக்கு உண்டான வழியை பார்த்துக்கிடுங்க. உடம்புக்கும் மனசுக்கும் ஓய்வு கண்டிப்பாக தேவைப்படக்கூடிய ஒரு நாள். ஸோ அதில் கவனம். கண்டிப்பாக ஓய்வு தேவைப்படும், ஓய்வு எடுத்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை அப்படிங்கிற மாதிரி அமைப்பு. சாயங்காலம் நைட்டு வந்து படுத்தா வெளியில் நியூ இயர் கொண்டாடணும் அப்படி இப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் போய் படுத்தா போதும் அப்படிங்கிற எண்ணம் இன்றைக்கு துளாராசிக்கு உண்டு. சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது, அதை நிவர்த்தி பண்ணுறதுக்கு என்ன சார் பண்ணணும் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது மிக மிக உத்தமமாக இருக்கும். இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள். அடுத்ததாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி பத்தில் தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. தொழில் சார்ந்த விஷயங்கள்லாம் என்னன்னாலும் ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவோட களத்தில் இறங்கி வேலை செய்யக்கூடிய ஒரு நாள். இந்த வருஷத்துலேருந்து நான் வந்து வேற லெவலில் மாற போகிறேன் அப்படிங்கிறத ஒரு உத்வேகம் மனசுக்குள்ளே இருக்கும். ஆனால் அந்த வருடம் முழுக்க அது இருந்ததுன்னா போதும். நியூ இயர் வருது இல்லையா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அந்த வருடம் முழுக்க இருந்ததுன்னா போதும். கண்டிப்பாக முப்பத்தி ஒன்றாம் தேதி உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் லாபம் அப்படிங்கிறது உண்டாகும். அதாவது நினச்ச அளவுக்கு நிறைய கிடைக்கலினாலும் கொஞ்சமாவது மன திருப்திக்காவது லாபம் கிடைச்சிடும். கவலை வேண்டாம், நினச்ச காரியம் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கிறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம். பேச்சை மட்டும் கம்மி பண்ணிக்கங்க, தேவையில்லாத வார்த்தைகளை பேசாதீங்க, சூடான வார்த்தைகளை பயன்படுத்தாதீங்க. மேலும் நல்லதெல்லாமே விருச்சிக ராசிக்கு நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருநீலம். அடுத்ததா தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சொல்லும்போது எட்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரன் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். சந்திராஷ்டமம் முடிஞ்சுது தனுசுக்கு. இப்போ ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் வக்ரமா இருக்கிறார். இருந்தாலும் அந்த ராசிக்கு ஐந்தாம் பாவத்துல இருந்து ஐந்தாம் ஐந்தாம் பாவத்தில் இருக்கிறதுனால ஒன்பதாம் பார்வையும் உங்க ராசியை பார்த்துட்டு இருக்காரு. இது ஒரு நல்ல விஷயம்தான், குரு ஐந்தாம் இடத்துல இருக்கிறது. ஆனால் தொழில் ரீதியாக இன்னைக்கு சில பல அலைச்சல்களை சந்திக்க வேண்டிய சூழல் இருக்கும். தொழிலில் புதுசாக நிறைய விஷயங்களை கற்றுக்க வேண்டிய ஒரு வாய்ப்புகள் தேடி வரும். சண்டே தானே சார், எங்கே சார் வேலையே வேலைக்கே போக மாட்டோம், நீங்கள் என்ன தொழில் தொழில் இருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் வேலைக்கு போகல அப்படின்னாலும் வீட்டில் இருக்கும்போது கூட இந்த வேலை தப்பாக நடந்துருச்சு, அந்த வேலை தொழில் சார்ந்த அழுத்தங்களை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு சூழல் இருக்குது. மாமியார் மருமகள் பிரச்சனை இன்றைய நாள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, கவனமாக இருங்க. மற்றபடி தொழில் அப்படின்னா உங்களுடைய ஜீவனம், நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகளே உங்களுக்கு கொஞ்சம் தொந்தரவுகளை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான். கவனமாக இருந்து அதை செயல்படுத்திக்கிறது நன்மை தரும் அப்படிங்கிறத சொல்லுது. அடுத்ததாக மகர ராசி. மகர ராசிக்கு இன்றைக்கு சந்திராஷ்டமம். எந்த விதமான விஷயங்களையும் பொறுமையாக நிதானமாக கையாள வேண்டிய ஒரு சூழல். வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்லணும். மேலதிகாரிகள் மூலமாகவும் தந்தை வழி உறவுகள் மூலமாகவும் சில ப்ரெஷர்ஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ஸோ அதை கவனமாக பார்த்து கையாண்டுக்க வேண்டிய ஒரு சூழல். தனுசு ராசிக்கு வழிபாடு சொல்லலைன்னு நினைக்கிறேன். தனுசு ராசிக்கு உண்டான வழிபாடு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி சென்று ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மகர ராசிக்கு இன்றைய வழிபாடு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது முருகப்பெருமான வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு. காலையில் எந்திரிச்சதையும் கொஞ்சம் உப்பு கரைசல் சாப்பிட்டுக்குங்க மகர ராசிக்கு. அடுத்ததான் இன்றைக்கு அந்த மலர் மருத்துவம் அப்படின்ற ஒரு விஷயம் சொன்னோம் இல்லையா, அதை நம்ம பார்த்துடலாம். ஒருத்தர்கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட குணங்களையே பார்த்து பார்த்து வளர்றதுனால நம்மளுடைய மனசும் அந்த நெகட்டிவிட்டியாகவே போயிடுது. நெகட்டிவை யோசிக்கும் போது நம்மளும் நெகட்டிவாகவே மாறிடுறோம். அப்போ அடுத்தவங்ககிட்ட இருக்க நல்ல விஷயங்களை பார்க்கறதுக்கு உண்டான ஒரு மனப்பக்குவம் நம்மளுக்கு வேணும் இல்லையா? ஸோ அப்போது அதுக்கு என்ன சார் பண்ணுதுன்னா, மலர் மருத்துவத்தில் பீச் அப்படிங்கிற ஒரு மருந்து இருக்குது. மருத்துவ ஆலோசனைப்படி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா டெய்லி ரெண்டு எம்எல் எடுத்துக்கலாம். லோ அளவான ஒரு பக்குவத்தில் ஒரு டெய்லி ஒரு ரெண்டு சொட்டு கூட எடுத்துக்கலாம். பீச் அப்படிங்கிறது அதுக்கு பேர். அளவான மில்லிகிராம் வாங்கிக்கோங்க, டூ ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் அப்படி வாங்கிக்கோங்க. பீச் எடுத்துக்கலாம். டெய்லி ரெண்டு ட்ராப் காலையிலையும் நைட்டும் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது என்ன சார் பண்ணுது அப்படின்னா, மற்றவங்ககிட்ட இருக்கக்கூடிய நன்மைகளை அப்படியே பிரித்து பார்க்கறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பை நம்மளுக்கு ஏற்படுத்தி தருது. அந்த மாதிரியான மனப்பக்குவத்தை கொடுக்குது. அதே போல் வந்து ஒரு சிரமம் வந்துடுச்சு, ஒரு கஷ்டம் வந்துடுச்சுன்னா சகிச்சுக்கிட்டு அடுத்தது என்ன அப்படிங்கிறத தேடி ஓடுறதுக்கு உண்டான ஒரு தைரியத்தை கொடுக்குது, சகிப்புத்தன்மையை கொடுக்குது. நம்ம லைஃப் நல்லா தான் இருக்குது, சந்தோஷமாக தான் இருக்கும், எந்த குறையும் இல்லை அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட இருக்கக்கூடிய நிறைகளை நம்ம உணர்றதுக்கு உண்டான வேலையை அந்த பீச் செய்யுதுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான அருமருந்து, எல்லாரும் பயன்படுத்திக்கிடணும். அடுத்ததாக கும்பராசிக்கு போவோம். கும்பராசிக்கு ஆறாம் அதிபதி இதில் கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. இன்றைக்கு எந்த விதமான புது முடிவுகளும் எடுக்க வேண்டாம். தேவையில்லாத மன அழுத்தம் வந்தே தீரும். கவனம் கவனம் கவனம். இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வரணும் அப்படின்னா என்ன சார் பண்ணணும் அப்படி, அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருக முருகனுடைய வழிபாடு செய்து விட்டு நாளை தூங்குவது மிக மிக உத்தமம். இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு சொல்லக்கூடியது பச்சை நிறம் அல்லது ஆரஞ்சு. ஆரஞ்சு பயன்படுத்துங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்ததான் மீனராசி. மீனராசிக்கு ஐந்தாம் அதிபதி சந்திரன் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஆறாம் இடத்துல சந்திரன் இருக்கும்போதே கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வந்துடும். வியாபாரம் மந்தமாகிற மாதிரியான ஒரு சூழல் இருக்கும். நீங்க சொல்லக்கூடிய கருத்தை உங்களுடைய வாடிக்கையாளர் புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. வாடிக்கையாளர் ஒன்று கேட்பாங்க, நீங்க ஒன்று எடுத்து வைப்பீங்க. வேலையிலையுமே கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், வேலை போல இருக்கும். கூட இருக்கிறவங்க நம்மளுக்கு ஒத்துழைப்பு தரலையோ அப்படிங்கிற எண்ணம் இந்த நாள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை மட்டும் கரெக்டாக பார்த்து அனுசரித்து போகிறதுக்கு உண்டான பக்குவத்தை இன்றைய நாள் வளர்த்து கொள்ள வேண்டிய ஒரு சூழல்ல மீனராசி இருக்குது. மேலும் மீனராசிக்கு நல்லதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு சொன்னால் அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி ஆலயங்களை சென்று மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை. ஓ நீங்கள் பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்துட்டோம், மலர் மருத்துவத்துக்கு உண்டான ஒரு டிப்ஸையும் பார்த்துட்டோம். மேலும் உலக மக்கள் அனைவருக்கும் நன்மை நடக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன்.